அனைத்து நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிந்தவூர் பீச் ஹப் நிறுவனத்தினருடைய ஏற்பாட்டில் இடம்பெறுகின்ற மாபெரும் எபிசோட் மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப்போட்டித் தொடரோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் மாலை 6:30 மணி அளவில் நிந்தவூர் வைத்தியசாலை வீதியில் அமைந்திருக்கின்ற நிந்தவூர் பீச் ஹப் அருகாமையில் இருக்கின்ற மைதானத்திலே மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப்போட்டித் தொடர் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் இந்த சுற்றுப்போட்டித் தொடருடைய 20 அணிகள் கலந்து கொள்ள இருக்கின்றன. இந்த சுற்றுப்போட்டித் தொடரில் பங்கு பெற்றுகின்ற 20 அணிகள் வெற்றி பெறும் அணிக்கு 15,000 ரூபாய் பணப்பரிசும், இரண்டாம் இடத்தை பெறுகின்ற அணிக்கு 10,000 ரூபாய் பணப்பரிசும் வழங்கி காத்திருக்கின்றார்கள். நிந்தவூர் பீச் ஹப் நிறுவனத்தை பொறுத்தவரை இரண்டாவது தடவையாக இந்த விமர்சையாக இந்த சுற்றுப்போட்டித் தொடரை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதே போல இன்றைய தினம் புது வருட பிறப்பாக இருக்கின்றது. 2025ஆம் ஆண்டில் காலடி வைத்திருக்கின்றோம். ஆகவே இந்த மைதானத்திலே ரசிகர்கள் களை கட்ட காத்திருக்கின்றது. ஆகவே உங்களுடைய போட்டிகளை நாங்கள் நேரலையாக Sports Media ஊடாக நாங்கள் வழங்கி வைக்க காத்திருக்கின்றோம். அந்த வகையில் போட்டி தொடர்போடு இன்றைய தினம் மாலை 6:30 மணியிலிருந்து உங்களோடு இணைந்திருக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.